வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம், SYNTONY SOLAR. நம்ம ஆஃபீஸ் வந்து மதுரையில் இருக்குது. மதுரையில் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து சோலாரில் ஏசி மோட்டர் மட்டும் தான் பண்ணுறோம். சோலார் கஸ்டமைஸ்டு ஏசி மோட்டார், அதாவது பிஎல்டிசி மோட்டர் நம்ம பண்ணுறதில்ல. ஏசி மோட்டரில் மட்டும்தான் கிட்டத்தட்ட கரண்ட் மோட்டருக்கு அளவுக்கு ஈக்குவலாக நம்ம வந்து தண்ணி எடுத்து கொடுக்க முடியும். ஸோ நம்ம போடுற எல்லா மோட்டருமே வந்து எல்லா இடத்துலையுமே வந்து கரண்ட்டுக்கு ஈக்குவலாக, ஈபிக்கு ஈக்குவலாக ஓடுற அளவுக்கு நம்ம வந்து சோலார் போட்டு தண்ணி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா மதுரை பக்கத்தில் திருமங்கலம் அப்படின்ற இடத்துல இந்த சைட் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு ஒன்னே கால் ஏக்கர் ஏரியா. இதில் வந்து ஒரு இரநூத்தம்பது அடியில் மோட்ரு வச்சு மூணு ஹெச்பி ஒன்றரை இன்ச்சு டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம வழக்கம் போல் அஸ்ட்ரால் பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம எல்லா சைட்டுக்குமே அஸ்ட்ரால் தான் யூஸ் பண்ணுறோம். ஆசீர்வாத் யூஸ் பண்ணுறோம். மோட்ரு ஒயர் வந்து எல்என்டி ஒயர் யூஸ் பண்ணுறோம். கயரும் பார்த்தீங்கன்னா மயிலான் கயிறு யூஸ் பண்ணுறோம். ஸோ குவாலிட்டியில் எந்த வித காம்ப்ரமைஸும் கிடையாது. போருக்குள்ளே வந்து வருஷக்கணக்கில் இருக்க போகிறதுன்றனால வந்து குவாலிட்டியில் எதுலேயுமே வந்து நம்ம மிச்சப்படுத்த போகிறதில்ல. நம்ம வந்து நேரடியாக உங்கள் சைட்டை வந்து பார்த்து இது எப்படி பண்ணலாம், உங்கள் போரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சு கேட்டுக்கிட்டு உங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சோலார் போட்டு கொடுப்போம். நம்ம ஒரு ஜென்ரலாகவோ ஒரு பொதுவாகவோ நம்ம இத்தனை ஹெச்பி போடலாம், இத்தனை இது வரலாம் அப்படின்ட்டு ஃபோனில் பேசி முடிக்கிறதுக்கு வேலை இல்லை. கண்டிப்பாக நேராக வந்து சைட்டை வந்து பார்த்து உங்களுக்கு எத்தனை பேனல் போடலாம், எத்தனை ஹெச்பி போடலாம், எத்தனை லிட்டர் மோட்டர் வைக்கலாம், எத்தனை இன்ச்சு பைப் போட்டால் சரியாக வரும்ன்றதை எல்லாமே டீட்டெயிலாக சொல்லி தான் உங்களுக்கு கரெக்டான ஒரு பொருள் எடுத்து கொடுப்போம். நம்ம போடுற வீடியோஸ் எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல டெலிவரி இருக்கும். அது கண்டிப்பாக வாடிக்கையாளருக்கு வந்து முழு திருப்தியாக இருக்கிறது வந்து நம்ம அதில் வந்து ரொம்ப முக்கிய கவனம் செலுத்தி நம்ம வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுக்க சோலார் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் எங்கேனாலும் நம்ம ஒரே நாளில் வேலையை முடிச்சு கொடுத்துருவோம். நீங்கள் கால் பண்ணுறவங்க எனக்கு வந்து போர் டீட்டெயில் மட்டும் எனக்கு கம்ப்ளீட்டாக சொல்லுங்கள். ஏன்னா அதை பொறுத்து உங்கள் ரேட்டை சொல்ல முடியும். நம்மளோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா கூட கம்மின்றது கிடையாது. உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி கரெக்டான ரேட்டு தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதிகமான ரேட்டோ இல்லை கம்மியான ரேட்டுன்னு சொல்ல போகிறதில்ல. கரெக்டான ரேட்டு அப்படின்ற கான்செப்டில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.